ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம காவேரிக்கு வந்து விஜய் வந்து கால் பண்ணுவாருங்க. நம்ம காவேரி அப்படியே பைக்கை நிறுத்திட்டு உடனே ஃபோனை எடுத்து அப்படியே பேசும். ஆ என்ன வேணும்? ஆ நம்ம தான் உங்கள் வீட்டில் இட்லியும் கலக்காய் சட்னியும் கொஞ்சம் எடுத்துன்னு வான்னும் போது, சொல்லுங்கள் என்ன வேணும்? என்னடி வேணும்? நீ தாண்டி வேணும்ன்ட்டு விஜய் கோவமாக பேசும்போது, ஏன் இப்போ நீங்கள் கோவமாக பேசுகிறீங்க? பின்ன என்ன மனுஷன் ஒரு ஃபோன் பண்ணுறானே என்ன ஏதுன்னுலாம் கேட்க தெரியாது, என்ன வேணும் வெளியே ஆள் மாதிரி கேட்டால் அப்போ எனக்கு கோவம் வருமா வராதா? சரி சரி என்ன சொல்லு, ஒன்றும் இல்லை ஃபோனை வச்சிருன்ட்டு ஃபோனை வந்து விஜய் கட் பண்ணும் போது ப்ளீஸ் ப்ளீஸ்ன்னும் போது விஜய் ஃபோனை கட் பண்ணிடுவார். என்ன இவர் இவ்வளோ கோவப்படுறாரு, நான் என்ன வேணும்னு தானே கேட்டேன், அப்பா ஃபோன் பண்ணால் என்ன கூட கேட்கக்கூடாது, அவ்வளோ கோவம் வருதுடாப்பா அந்த விஜய்க்கு, சரியான சிடுமூஞ்சியாக இருக்குன்ட்டு அப்படியே காவேரி அவங்க பாப்பா கிட்ட சொல்லும், பாரு பாப்பா அப்பா அம்மா கிட்ட எப்படியெல்லாம் கோவப்படுது இப்போ, என்னப்பா வேணும்னு தானே கேட்டேன், அதுக்கே இவ்வளோ சீன் போடுதும்மா, சரியானது அது, இப்போ ஃபோன் போட்டால் வேண்டாவா ஆனும்போது வேண்டாம் வேணாம், இல்லைன்னா உங்கள் அப்பா ஓவராக பண்ணுன்ட்டு காவேரி நடு ரோட்லேயே பைக்கில் இருந்துனே தானாகவே பேசுதுங்க. பார்க்கும் போதே ஃபன்னும் சூப்பராகவும் இருக்குது. குட்டி பாப்பா அதுக்கு என்ன சொல்ல போகுதுன்ட்டு ரியாக்ஷன் காமிக்க போகிறாங்க. வெயிட் பண்ணி.